oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அரக்கோணம் பாராளுமன்ற தேர்தல் குறித்து சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தொகுதி பொறுப்பாளர்கள் ராஜா தலைமை தாங்கினார். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் பூவை ஜேம்ஸ், மாவட்ட தலைவர் பஞ்சாசாரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர தலைவர் கோபால் அனைவரையும் வரவேற்றார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் கலந்து கொண்டு வரும் பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். சட்டமன்ற தொகுதியில் உள்ள 299 தொகுதிகளுக்கும் நிர்வாகிகளை அமர்த்த வேண்டும். கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கட்சி கொள்கைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும் என தெரிவித்தார். கூட்ட முடிவில் மாவட்ட செயலாளர் கல்பனா அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அப்பொழுது மாவட்ட விவசாய அணி ரவிச்சந்திரன், கிழக்கு ஒன்றிய தலைவர்கள் உதயகுமார், கார்த்தி, செல்வம், பிரகாஷ் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.